வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடையணும்னா இந்த பத்து விதியை எடுத்துக்கோங்க. முடிவு எடுக்கிற வரைக்கும் காத்துருங்க. முடிவு எடுத்துட்டீங்கன்னா காத்திருக்காதுங்க, செயல் வடிவம் கொடுக்க பாருங்க. நீங்க நாளைக்கு நாளைக்குன்னு பண்ற எல்லா விஷயங்களையும் தோல்வியில தான் போய் நிற்கும். நீங்க செயலை ஒரு விஷயத்த நீங்க யோசிக்கிறீங்க, பிஸ்னஸோ படிப்போ எந்த விஷயத்தையும் யோசிக்கிறீங்கன்னா நீங்க உடனே செய்ய பாருங்க. நீங்க தள்ளி போடுற விஷயத்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் உங்களுக்கு வாழ்க்கையில கடந்து போயிட்டே தான் இருப்பீங்க. ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அது வரைக்கும் யோசிங்க. முடிவு எடுக்கிற வரைக்கும் எடுத்துட்டீங்கன்னா உடனே செயல் வடிவம் கொடுங்க. அது தப்போ ரைட்டோ, இதாயிருமோ அதாயிருமோன்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக அதை நீங்கள் தப்பு பண்ணாதான் அதுக்கு ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ரிசல்ட்டை வச்சு திருப்பி கரெக்ஷன் பண்ணுவீங்க, திருப்பி அடுத்த ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க. லைஃப்ல பொறுத்த வரைக்கும் பயந்து பயந்து உட்கார்ந்தவங்க யாருமே ஜெயிச்சதில்லை. எல்லா ஜெயிச்ச வெற்றியாளர் அத்தனை பேரும் கீழே உளுந்து உளுந்து தான் எந்திரிச்சிருக்காங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை பல ஆயிரம் தடவை எந்திருக்காங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை பல ஆயிரம் தடவை உளுந்துருக்கிறாங்க. அவங்க திருப்பி திருப்பி எந்திரிக்கும் போது தப்பை கரெக்ட் பண்ணாங்க, திருப்பி போனாங்க, திருப்பி தப்பை கரெக்ட் பண்ணாங்க. அட்லாஸ்ட்ல ஒரு டேல எல்லா தப்பையும் இல்லாமல் நல்லபடியாக செஞ்சனால வெற்றி அடைஞ்சாங்க. அதை பற்றி ஒரு பத்து சைன் அது உங்களுக்கு தெரியும். ஆனால் செய்யாமல் யோசிக்கிற சில விஷயங்களை ஏன் எனக்கு தெரிஞ்ச நான் பண்ணிட்டு இருக்கிற ஒரு படித்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அதில் பத்து பாயிண்ட்டை நீங்கள் வந்து அட்லீஸ்ட் அதில் இருக்கிற ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஒரு அஞ்சு பாயிண்டாவது நீங்கள் கடைப்பிடிச்சிங்கனாலே உங்கள் வாழ் வாழ்க்கையில் வெற்றியாளர் கடைப்பிடிக்கிற அந்த ஒரு பாத்துக்குள்ளே நீங்கள் போவீங்கன்றது நான் உறுதியாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட், சிந்தனைக்கு நேரம் ஒதுக்குங்க. ஒரு விஷயத்த நீங்க யோசிக்கிறீங்கன்னா ஒரு சிந்தனை நம்ம என்ன பண்றோம்னா, இப்ப நான் ஒரு வீடியோ எடுக்கிறேன்னா பல விஷயங்களை யோசிச்சுட்டு அதுக்கு பாயிண்ட்ஸ் எல்லாம் மைண்டில் ரீகால் பண்ணிக்கிட்டு படித்த விஷயங்கள்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வீடியோ ஷூட் பண்ணும்போது எனக்கு கரெக்டாக அது டெலிவரி ஆகுது. எங்கெங்கெல்லாம் நான் படித்த லைப்ரரியில் படித்ததோ புக்ஸில் படித்தது கேட்டது பார்த்தது எல்லாமே டக்கு டக்குன்னு உங்ககிட்ட இந்த பாயிண்ட்ஸாக வர்றதுக்கு காரணமே நல்லா ஆராய்ந்து இந்த டாபிக் என்ன சொல்லணுன்றது போது பல ஆங்கிள்லேருந்து எனக்கு வரும்போது இதை டெலிவரி பண்ணுறேன். அதனால் அந்த சிந்தனையாளர் மாதிரி ஒரு தத்துவ தத்துவ ஞானி மாதிரியும் ஒரு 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 ஆசிரியர் மாதிரியும், அது புக்கு எழுதுறவங்களாலும் சரி யாரா இருந்தாலும் அவங்கள மாதிரி யோசிக்க தெரிஞ்சோம்னா நம்ம சிந்தனை செயல் வடிவம் பெறும். அதுக்கு சரியான நேரத்தை கொடுங்க. அது டைம் கொடுத்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா உங்ககிட்டே அந்த ஊத்து இருக்கு, அது டெலிவரி ஆகும். ரெண்டாவது, ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அதை மாற்றம் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு செயல் வடிவம்ல ஒரு முடிவு எடுத்து அதுக்கு எப்படி இருக்குன்ற ஒரு யோசிச்சுட்டு எடுத்து நீங்க பண்ண ஆரம்பிப்பீங்க. அது தப்போ ரைட்டோ, அது தோல்வி அடையுமோ இது இருக்கோ, அதை நீங்க செயல் வடிவம் படுத்துங்க. ஒரு முடிவை திருப்பி திருப்பி மாத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க கனவு ஜெயிக்காது. ஏன்னா கனவு நீங்க காணும் போது ஒரு விஷயத்துல ஒரு படம் மாதிரி இருந்திருக்கும். ஒரு படம் எல்லா படமும் ஜெயிக்குன்ற அவசியம் கிடையாது. பாதி படமும் தோல்வி அடைய தான் செய்யும். இருந்தாலும் திருப்பி திருப்பி படம் எடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு நாளில் ஒரு டேல நீங்கள் ஜெயிக்க முடியும். அதுக்கு தேவை உங்கள் முடிவை மாற்றாம நீங்கள் எடுத்த இதை வந்து ஒன்றுக்கு பல தடவை ஆராயுங்க, பல தடவை யோசிங்க. அந்த முடிவையும் பல தடவை யோசிச்சுட்டு நீங்க எக்ஸிக்யூஷன் அந்த இதை வந்து பாத்துக்குள்ள வரும்போது அந்த நேரத்தில் திருப்பி திருப்பி அந்த முடிவை மாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க சிந்திச்ச ஒரு சிந்தனை செயல் வடிவம் கொடுக்காம தடங்கள் உங்களுக்குள்ளேயே ஏற்படும் போது முழுமையா போய் அடைய மாட்டீங்க. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க தோல்வி ஆகிறது முக்கியமான காரணம் பல பேரோட சிந்தனையை நீங்க வாங்குறீங்க. அது நீங்க பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி செக்சரா இருக்கும் போது ஒரு பாயிண்ட்ல பண்ணி தப்பு ரைட்டுன்னு பேப்பர் ஒர்க்ல அதை தான் பண்ண சொல்றாங்க. ஒரு பேப்பர் ஒர்க்ல எடுத்து இந்த மாதிரி பிரச்சனை வரும், இந்த ஹேண்டிலிங் இருக்கு, எல்லாத்தையும் யோசிச்சதுக்கு அப்புறம் முடிவு சில நேரம் பிளான் ஏவா இருக்கும், பிளான் பியா இருக்கும். இந்த ரெண்டு மைண்ட்குள்ள உங்களுக்குள்ள இருக்கும். ஆனா ஒரு எஜுகேஷன்ல வந்து பிளான் ஏ கண்டிப்பா வரும்னு உங்களுக்கு தெரியும். ஆனா அந்த பிளான் ஏ மாத்துறது, பிளான் பியும் மாத்துறது, plan C D E F Z வரைக்கும் போறது. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பிளானை மாத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களால ஜெயிக்க முடியாது. ஒரு விஷயத்தை எடுங்க, அது ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அந்த முடிவை கரெக்டாக எடுத்து அதுக்குள்ளே போய் அந்த பாட்டில் நில்லுங்க. அது அப்புறம் உங்களுக்கு புரியும் நம்ம எடுத்த முடிவு சரியா இல்லையான்றது. இதுக்கு யாரும் கற்றுக் கொடுக்கணும் அவசியம் இல்லை, நீங்களே யோசிச்சாலே உங்களுக்கு தெரியும். முடிவு எடுத்துட்டா மாத்திராதீங்க. தோல்வியின் தயக்கம். ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டீங்க, இந்த நேரத்தில் உடனே பண்றதுக்கு நீங்க எக்ஸிகியூஷன் பண்ண மாட்டீங்க. சரி நாளைக்கு நான் பார்த்துக்கிறேன், நாளைக்கு செய்யறேன், இல்லை அடுத்த வாரம் செய்யறேன், இன்னைக்கு நேரம் சரியில்லை, அப்படி இப்படின்னு யோசிச்சுட்டு நீங்க பண்ற எல்லா விஷயத்தையும் வெற்றி அடையிறதுக்கு நீங்க செய்யக்கூடிய தப்பான முடிவுல போய் சேர்ந்து நிற்கும். இது இன்னைக்கு நீங்க ஒரு யோசிச்ச தெளிவான முடிவு நாளைக்கு மாறும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அந்த மைண்ட் மாறும்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, இந்த ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை உங்களோட நீங்க யோசிச்சு வச்சுத்த ஒரு விஷயங்கள் ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா வேற மாதிரி நிற்கும். அதனாலதான் கோவப்படும் போது கொஞ்சம் பொறுமையா இரு, நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு பார்க்கலாம்னு சொல்றது காரணம், அந்த ரெண்டு நாள் கழிச்சுக்கு அப்புறம் உங்க கோபம் தணிஞ்சு தெளிவான முடிவு இருக்குன்றாங்க. நீங்க தெளிவான ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் அன்னைக்கு சரியா எக்ஸிகியூஷன் இருக்கும். ஆனா அதை விட்டுட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பண்ணும்போது திருப்பி உங்களுக்கு தோல்வி பயத்தில் நீங்க அந்த விஷயத்தை செய்ய மாட்டீங்க, தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பீங்க. அப்ப என்ன ஆகும்னா எதுக்குமே சரியான வேலை நீங்க போகவே மாட்டீங்க. வாழ்க்கையில பிசினஸ் ஆக்கணும் சரி, படிக்கணும் சரி, எந்த வேலையும் உங்களால முழுமையாக செஞ்சே முடிக்க முடியாது. அதுக்கு பெட்டர் அதை தள்ளி போடாம பயத்தை நீக்கிட்டு தயக்கம் இல்லாம செய்ய பாருங்க. தள்ளி போடவே போடாதீங்க, நாளைன்றதை பார்க்காதீங்க, இன்றே இப்பயே செய்ய பாருங்க. உங்க வெற்றியின் ரகசியம் எதுன்னா செயல் வடிவம் தான் உங்களுக்கு சாவி, கீ அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க இன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயத்தை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, இன்னைக்கு சின்ன சின்ன விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கனாலே செயல் உங்களுக்கு செய்ய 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 டெய்லி இன்னைக்கு ஒரு எட்டு மணி நேரம் இருக்குன்னா அட்லீஸ்ட் அது ஒரு அஞ்சு மணி நேரமாக அதை நீங்கள் பண்ணுறீங்க, நாளைக்கு ஒரு ஆறு மணி நேரம் பண்ணுறீங்க, நாளான்னைக்கு ஏழு மணி நேரம், இப்படி கடைசி வரைக்கும் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கும் போது ஒரு மாதம் முடிவில் நீங்கள் ஆரம்பித்த ஒன்றாம் தேதி முப்பதாம் தேதி வேற வடிவம் கொடுத்துருக்கும், வேற திசையில போயிருக்கும், உங்களுக்கு வேற யோசனைகள் கொடுக்க ஆரம்பிக்கும். அப்போ நீங்க ஒன்னாம் தேதி செய்யாத விஷயத்த முப்பதாம் தேதியும் நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா அப்படியே தான் இருப்பீங்க, தோல்வி அடைவீங்க. ஜெயிக்கிறதுக்கு காரணமே அந்த செயல் வடிவம்ன்றாங்க. அந்த கீ அப்படின்றது அங்கே நம்ம கீ கொடுத்தோம்னாலே அந்த கீ தான் கோல்டன் கீன்னு சொல்லலாம். அது அந்த செயல் வடிவம் கொடுக்க கொடுக்க தான் உங்கள் வெற்றியின் போ பா போகும் பாதைக்கு ஒரு வடிவம் கொடுக்கும். அதனால செயல் வடிவத்துக்கு தள்ளி போடாமல் இன்றே இப்பவே இந்த செகண்டே ஆரம்பிங்க. எந்த செயலாக இருந்தாலும் பயம் வந்தால் வெற்றி அடைய முடியாது. வெற்றி அடையிறோம் அப்படின்னு நினைக்கும் போதே உங்களுக்கு உள்ள பல கேள்விகள், பல பயங்கள் வரும். நீங்க ஜெயிக்கிறீங்கன்னு ஆரம்பிச்சிட்டாலே நிச்சயமா சில பயங்கள் வரும். அதை மீட் அவுட் பண்ண தான் செய்யணும். பரீட்சை எழுதுவேன், இந்த கொஷின் கேட்கலன்னா நான் தோத்துருவேன், மார்க் வராது, நல்ல மார்க் எடுக்க முடியாது, லைஃப்ல எனக்கு ஜெயிக்க முடியாதுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா முடியாது. செய்யவும் இன்னைக்கு அந்த செயல் வடிவம் கொடுப்போம். நம்ம செஞ்சுட்டா ரிசல்ட்டை அப்புறம் நாளைக்கு பார்த்துக்கோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டா நீங்கள் இன்னைக்கு செய்ய வேண்டிய செயலை கரெக்டாக செஞ்சு முடிப்பீங்க. எக்ஸாம் எழுத வேண்டியதை கரெக்டாக பண்ணுவீங்க, வேலை செய்ய வேண்டியதை வேலை செய்வீங்க, சொன்ன பாஸ் சொன்ன ஒரு விஷயத்த செய்வீங்க, பிஸ்னஸுக்கு என்ன தேவையோ பேங்க்ல போய் லோனுக்கு அப்ளிகேஷன் கொடுப்பீங்க. இன்னைக்கே லோன் கொடுத்துட மாட்டாங்க. இன்னைக்கு அப்ளிகேஷன் கொடுத்து அந்த ஃபாலோ பண்ண பண்ண ஒரு ஸ்டேஜில் உங்களுக்கு அந்த லோன் வரும். பல கான்டாக்ட்ஸ் வரும், பல சேஞ்சஸ் வரும், பல பேர் உங்களை பார்ப்பாங்க. எவ்வளோ தூரம் நீங்கள் திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக உங்கள் ஃபேஸ் வேல்யூ காமிக்கிறீங்களோ நீங்கள் லோனில் வாங்குறதுக்கு பேங்க்ல ஜெயிக்க முடியுன்றாங்க. அப்போ நீங்கள் அந்த தோல்வி பயத்தில் இருந்தீங்கன்னா, உங்கள் செயல் வடிவம் கொடுக்காம இருந்தீங்கன்னா உங்களால் பண்ணவே முடியாது. இப்போ பெட்டர் செயல் வடிவம் கொடுங்க, தோல்வி நினச்சி பயப்படாது. ஏன்னா ஜெயிக்கிறதுக்கு வழியே செயல் தான். ஆறாவது, சிறிய ஆரம்பம் பெரிய வெற்றின்னு சொல்லுவாங்க. சின்னதாக ஒரு செயல் பண்ணுங்க, சின்ன விஷயத்தை ஆரம்பிங்க, பெரிய வெற்றிலாம் அடையணும்னு அவசியம் இல்லை. இன்னைக்கு அட்லீஸ்ட் இதை எழுதிட்டேனே, அட்லீஸ்ட் இதை இன்னைக்கு படிச்சுட்டேனே, எக்ஸாம் வரப்போகிறதுன்னு ஒரு மாதம் கழிச்சு இல்லை நாலு மாதம் கழிச்சு அட்லீஸ்ட் இந்த ஒரு பேஜாவது நான் முடிச்சிட்டேனே, அட்லீஸ்ட் என் பாஸ் சொன்னதை அந்த பர்சனாவது நான் போய் பார்த்தேனே, இன்னைக்கு அந்த சேல் க்ளோஸ் ஆயிருக்காது, அட்லீஸ்ட் மீட் அவுட் பண்ணியிருக்கீங்களே, நாளைக்கு வாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க, அப்போ நாளான்னைக்கு போகிறீங்க, இப்படி நாளைக்கு நாளான்னைக்கு இப்படி போயிட்டு போயிட்டு போகும்போது ஒரு ஸ்டேஜில் சேல் க்ளோஸ் ஆகுது. படிக்கிறீங்க, இன்னைக்கு கொஞ்சம் ஒரு பேஜ் படிக்கிறீங்க, நாளைக்கு ஒரு பேஜ் படிக்கிறீங்க, நாளான்னைக்கு மொத்தமாக ஒரு பத்து பேஜை முடிக்கிறீங்க ஒரு வாரத்தில். அட்லாஸ்டில் நீங்கள் படிக்க வேண்டிய லெசனை கவர் பண்ணுறீங்க, அடுத்து சப்ஜெக்டை கவர் பண்ணுறீங்க. இப்போ டோட்டலாக வந்து மூணு நாலு சப்ஜெக்டை முடிக்கும்போது அட்லாஸ்ட் மந்த் எண்டில் உங்களுக்கு ஃபுல்லாக நீங்கள் படிக்க எக்ஸாமுக்கு தேவையான அத்தனை ப்ரிப்ரேஷன் இருப்பீங்க. சேல்ஸ் பண்ணுறவங்க, வேலை பார்க்குறவங்க அத்தனை பேர் ப்ரிப்ரேஷன் இருப்பீங்க. அதுக்கு பெட்டர் சின்ன சின்னதாக பண்ணணும். எடுத்தோடனே பெரிய வெற்றி எப்பயுமே யாருக்கும் வராது. ஸ்போர்ட்ஸ்மேன் யார் இருந்தாலும் அந்த மென்டாலிட்டியில் இருங்க. ரன்னிங் ரேஸ் பண்ணுறாங்க, ரன் ஓடுறாங்க, ஒரு அத்லெட் ஓடுறாங்கன்னா எடுத்த உடனே அவங்க அவ்வளோ fast hundred metre four hundred மீட்டர்லாம் போட்டு ஜெயிக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, ஜஸ்ட்டு வாக் பண்ணுவாங்க, ஜஸ்ட்டு வார்ம் அப் பண்ணுவாங்க, ஜஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீடு எடுப்பாங்க, டைமிங் செக் பண்ணுவாங்க. இப்படி வந்து ஒரு நாலஞ்சு மாதம் பண்ணும்போது ஒரு அஞ்சாறு மாதம் கழிச்சு அந்த ஸ்பீட் அந்த இதுக்குன்னு ட்ராக்ல ஓட ஆரம்பிக்கும் போது தான் தெரியும் அவங்களோட கேப்பபிள் என்ன, அவங்களுக்கு என்ன செய்ய வருதுன்னு அப்போ தெரியும். இப்போ சின்ன சின்னதாக ஆரம்பிக்கணும்னுவாங்க. சின்ன சின்னதாக முதல்ல எடுத்தோடனே ஆறு மாதம் செய்யக்கூடிய ஒரு விஷயத்த ஃபர்ஸ்ட் டே நீங்கள் பண்ண முடியாது, மொதல் மாதத்துல பண்ண முடியாது. ஆறு மாதம் கழிச்சு சில விஷயங்கள் அப்போ தான் வரும். ஒரு ஜிம்ல போய் உங்கள் பாடியை வந்து சேஞ்ச் ஆகணும், உங்கள் ஸ்ட்ரக்சர் சேஞ்ச் ஆகணும்னா ஃபர்ஸ்ட் டே மாறாது. ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு நாள் வலிக்கும், பெயின் அதிகமாக இருக்கும். அதுலேருந்து நீங்கள் அந்த பெயினை மறந்து மறந்து டெய்லி போய் அது புஷ்அப்போ எல்லாமே நீங்கள் பண்ணுறீங்க, தம்பிள்ஸ் எடுத்து எல்லாம் பண்ணுறீங்கன்னா ஒரு பத்து நாள் கழிச்சு அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அந்த வலி சுகமாகும். அந்த சுகம் அடுத்தடுத்த ஸ்டெப்பு நீங்கள் பண்ண ஆரம்பிக்கும் போது உங்கள் பாடி ஸ்ட்ரக்சர் சேஞ்ச் ஆகுன்றாங்க. அப்போ அந்த மைண்டுக்கு வரணும். எடுத்தோடனே எனக்கு மசில்ஸ் ஜாஸ்தியாக இருக்கணும், எடுத்தோடனே நான் வந்து பார்க்க லுக் லுக்காக இருக்கணும்னா வாய்ப்புகள் இல்லை. அதுக்குன்னு டைம் எடுக்க தான் செய்யணும். காலத்துக்கு டைம் கொடுக்கணும். அந்த டைம் கொடுத்தாதான் வெற்றி உங்க கீழே பக்கத்துலையாவது வருவீங்க, ஜஸ்ட் அதுக்கிட்ட என்ட்ரியாவது ஆவீங்க. அதுக்கப்புறம் போகிற பாதைகள் ஜாஸ்தி. யோசிங்க. ஏழாவது, செயலின் தொடர்ச்சி அவசியம். ஒரு செயலை பண்றீங்க, இன்னைக்கு பண்ணிட்டு நாளைக்கு விட்டுறக்கூடாது. ஒரு மெடிடேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அது ப்ராசஸ் நிறைய இருக்கும். ஃபர்ஸ்ட் உட்காரும் போது கால் வலிக்கும், தலை வலிக்கும், பல சிந்தனைங்க ஓட்டும், மூச்சு காத்த ரிசீவ் பண்ண முடியாது, இப்படி பல இது இருக்கும். அவங்க ஈஸியாக வீடியோவில் சொல்லிட்டு போயிடுவாங்க. நான் கூட பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், மெடிடேஷன் பண்ண அப்படி உட்காரணும், தனிமையில் உட்காரணும். பல எண்ணங்கள் அந்த நேரத்தில் கோவம் வரும், பல தோல்வி கதைகள் வரும், பயம் வரும், பல விஷயங்களும் உங்களுக்குள்ள இன்னைக்கு பிரச்சனை என்னன்றது வரும். ஆனால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்சர்வ் பண்ணி அப்சர்வ் பண்ணி மாறும்போது அதுக்கு ஒரு வடிவம் ஆகும். அந்த வடிவம் ஒரு நாள் என்ன ஆகும்னா, நீங்கள் ஒரு மாதம் கழிச்சு பார்க்கும்போது ஒன்றாம் தேதி இருந்தது அந்த கடைசி நாள் முப்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா கரெக்டாக உட்காந்து மெடிடேஷன் பண்ண ஆரம்பிப்பீங்க. அப்போ அதுக்கு அந்த ப்ராசஸ், அந்த இது நீ செய்கிற வேலை செயல், அந்த செயல் வந்து வடிவமாகி உங்களை செய்ய தூண்டிக்கிட்டே இருக்கும்போது, மனசுக்கு ப்ராக்டிஸ் பண்ண கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது மாற்றம் மாறும். பெட்டர் நீங்கள் ஒரு செயலை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அது வடிவமாகி அந்த வடிவம் உங்களை அடுத்த லெவலுக்கு போகும். ஏன் சக்ஸஸ் கூட ஆகலாம். பல சக்ஸஸுக்கு வழி உங்களுக்கு ஓப்பன் ஆகிவிடும். அது ஒரு மேஜிக் டூல்னு சொல்லுவாங்க. செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு வாங்க. நீங்கள் இன்னைக்கு செஞ்சதுக்கப்புறம் விட்டுட்டீங்கன்னா, ஜிம் போகிறதும் அப்படிதான், படிக்கிறதும் அப்படிதான், வேலை செய்கிறதும் அப்படிதான். இன்னைக்கு என்னடா ஆஃபீஸ் போன ஒன்றுமே நடக்கலை, இன்னைக்கு ஒன்றும் தெரியாது, இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கு பண்ணிடணும். நீங்கள் பத்து நாள் செய்யாமல் வேலையில என்ன போர் அடிக்குது போர் அடிக்குன்னு விட்டீங்கன்னா பத்து நாள் வேலை செய்யணும். அப்போ மென்டலி ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருங்க. அதுக்கு பதிலாக இன்னைக்கு பண்ண வேண்டியது பண்ணீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் நல்லா கஷ்டப்பட்டு போனீங்க, மூணாவது நாள் என்ன ஆகும்னா வேலை இல்லாமல் இருக்கும். அப்போ ஃப்ரீயாக இருந்துக்கலாம். இப்படி பண்ணிக்கிட்டே போகும்போது ஒரு ஸ்டேஜில் உங்களுக்கு வேலையும் ஸ்மூத்தாக இருக்கும், சக்ஸஸும் வரும், ப்ரமோஷனும் வரும், லைஃப்பில் வேறு லெவலுக்கும் போகலாம். அது பிஸ்னஸ் பீப்புளாக இருந்தாலும் சரி, எந்த லெவல் பீப்புளாக இருந்தாலும் சரி, வீட்டில் ஒரு ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும் சரி, படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்க இருந்தாலும் சரி, நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் இன்னைக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டே இருங்க. தொடர்ச்சியாக பண்ணுங்க, அலுத்து போய் உட்காராதீங்க. பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் வெற்றி உங்ககிட்ட வரும். வெற்றிக்காண்டி பண்ணுறதோட உங்களுக்கு அர்த்தம் உள்ளதாக வாழ்க்கை மாறத்துக்கு செயலை ஒழுங்கா பண்ணுங்க. நேரத்தை மதிக்க கற்றுக்கோங்க. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, ஆனால் அதுக்கு ஒரு மதிப்பு கொடுங்க. உங்களுக்குன்னு ஒரு டைம் இருக்கும். உங்களுக்குன்னு இருக்கிற எந்த டைமாக இருந்தாலும் இல்லை யாரோட டைமாக இருந்தாலும் அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்டை ஜாலியாக பேசுறது வேற. ஆனால் லைஃப்ல நிறைய பேர்த்துக்கு காலையில் எந்திரிச்சோன்னே பல நேரங்கள் பல விஷயங்களை பிஸியாக இருப்பாங்க. நீங்கள் வர சொல்லிட்டு நீங்கள் அங்கே போகாமல் இருக்கும்போது அவங்களுக்கு பல வேலையாக இருக்கும். அந்த வேலையை கெடுத்துட்டு அவங்க உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு வரும்போது நீங்கள் அதுக்கு மதி கொடுக்க பாருங்க. இது போக நம்ம நேரத்தையே புரியாமல் நம்ம உட்காந்து தேவையில்லாமல் ரீல்ஸையும் தேவையில்லாமல் யார்கிட்டயா ஃபோனில் பேசுறது, தேவையில்லாமல் சில விஷயங்களை நம்ம கண்ட கண்ட விஷயத்துல பண்ணுறதுனால நம்ம நேரத்தையும் வீணாக்கி நம்ம செய்யக்கூடிய செயலையும் பண்ணாமல் படிக்கிறதோ வேலை பார்க்குறதோ இல்லை என்ன பண்ணணுமோ அதை எதுவுமே இன்னைக்கு தேதியில பண்ணாமல் இருக்கும் போது அட்லாஸ்ட்ல சைபர் தான், ஜீரோ, ஒன்றும் இல்லாத ஆள் ஆக நீங்கள் மாறிடுவீங்க. அதுக்கு பெட்டர் உங்கள் நேரத்தை மதிப்பிடுங்க. உங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடுங்க. அதுக்குன்னு ஒரு டைம் கொடுங்க. உங்கள் என்ஜாய்மெண்ட்டுக்கு ஜஸ்ட் ஒரு ஒரு மணி நேரம் எடுத்துக்கோங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு மணி நேரம் எடுத்துக்கோங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுக்கு எட்டு மணி நேரம் வேலைன்னா அந்த எட்டு மணி நேரம் பண்ணுங்க. படிக்கிற டைம் இருந்தால் அது படிக்கிறது மாத்திரம் பாருங்க. எப்போ பார்த்தாலும் நம்ம ஸ்க்ரோலிங்கோ வீடியோவோ டிவியோ பார்த்துட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நம்ம லைஃப்க்கு இம்பார்ட்டன்ஸ், நம்ம முன்னேறத்துக்கு நம்ம முன்னேறத்துக்கு தான் நான் சொல்கிறேன். உங்கள் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுமா கஷ்டமாக தான் இருக்கும், படிங்க. உங்களுக்கு தே இன்னொரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் இருக்கா, அதை படித்தா வேலை கிடைக்குமா, அதை படிங்க. அதை தேர்ந்தெடுங்க. தேடுதல் உங்கள்கிட்டே இருக்கணும். வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் தேடுதல் இருக்க இருக்க உங்களுக்கு நிறைய பாடத்தை கற்றுக்கிட்டே இருப்பீங்க, பல விஷயங்களை தேடிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ பெட்டர் உங்களுக்கு தேடுதல் இல்லைன்னா வாழ்க்கை சுவாரஸ்யமே இருக்காது. உங்கள் லைஃப் வீணான போன மாதிரி இருக்கும், போர் அடித்த மாதிரி இருக்கும். யார் யாரெல்லாம் போர் அடிச்சுன்னு சொல்கிறாங்களோ அவங்க தேடுதல் இல்லை, அவங்கள பற்றி யோசிக்கிறது இல்லை, தான் முன்னேற்றத்தை யோசிக்கிறது இல்லை, அடுத்தவங்க முன்னேற்றத்தை யோசிக்கிறது இல்லை, அவங்க அப்படிதான் இருப்பாங்க. அந்த மாதிரி பீப்புளை விளக்கிட்டு நீங்கள் நல்லா இருக்கணும்னா நீங்கள் தேடுங்க, உங்கள் நேரத்தை வீணாக்காதீங்க. எந்த செயலாக இருந்தாலும் அதுக்கு வடிவம் கொடுத்து இன்னைக்கு வேலை செய்ய பாருங்க, யோசிங்க. பல சவால்களை சந்திக்க தயாரா இருங்க. முடிவு எடுத்த பின்னு பார்த்தீங்கன்னா ஜெயிக்கும் போது பல சவால்கள் வரும். ஆனால் நீங்கள் பேப்பர் ஒர்க் பண்ணும்போது பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக பண்ணிடலாம்னு அப்படியே அழகாக கட்டம் போட்டு அழகாக அனலைஸ் பண்ணி எல்லா விஷயம் உங்களுக்கு தோணிடும். இங்கே போனால் லோன் கிடச்சிரும், இங்கே போனால் அமௌண்ட் கிடச்சிரும், இந்த ஆஃபீஸ் இது கிடச்சிரும், இந்த அட்வான்ஸ் குறைச்சலாக இருக்கும், டோட்டலாக நம்ம அஞ்சு லட்சத்தில் பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினைப்பீங்க. ஆனால் ஆரம்பிக்கணும் ஒரு எக்ஸிக்யூஷன் போகிறீங்க, செயல் வடிவம் கொடுக்குறீங்க, ஒரு மொதல் நாள் போகிறீங்கன்னா அன்னைக்கே உங்களுக்கு தோ தோணுது பத்து லட்சம் கொடுத்தாதான் அந்த இடத்துக்கே அட்வான்ஸ் கொடுக்க முடியும். வாடகை நீங்க பத்தாயிரம் யோசிச்சிருப்பீங்க, அவன் இருபதாயிரம் சொல்லிருப்பான். ஆனா சவால்கள் பல வரும். அதை எப்படி டேக்கிள் பண்றோம், அது எப்படி நம்ம எடுத்துட்டு உடனே ஐயோ எனக்கு எதுவுமே பண்ண வரல, நான் லைஃப் வேஸ்ட் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தோத்து தான் போவீங்க. அங்க ஏதாவது ஒரு வழி கிடைக்கும், அங்க ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ப்ராப்ளம் இருந்தா நிச்சயமா ஒரு வழி இருக்கும். வெற்றி தோல்வி அடைஞ்சாலே அங்க ஒரு வெற்றி அடைறதுக்கு அடுத்த ஒரு படின்னு சொல்லுவாங்க. நீங்க தோத்துட்டீங்கன்னு நினைக்கிறதுக்கு பதிலாக நான் ஜெயிக்க முடியும், எனக்கு இன்னொரு வழி இருக்கு, என்கிட்ட பணமே இல்லைன்னா கூட அதுக்கு நான் எப்படி கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும் நீங்க நினைச்சீங்கன்னா உங்க ஸ்டெப்பை எடுத்து வைப்பீங்க. பயந்துட்டீங்கன்னா வாழ்க்கையில எல்லா விஷயமும் தோத்து போயிடுவீங்க, எதை பத்தியுமே செய்ய முடியாது. நீங்க மல்டி மில்லியனர் ஆகணும், என் கையிலையும் எல்லாருமாலையும் நானும் பெரிய ஆள் ஆகணும்னு நினைச்சா எதை பத்தியும் யோசிக்க கூடாது, எந்த கசப்பையும் யோசிக்க கூடாது. இவங்க நினைச்சா அவங்க நினைப்பாங்க, நம்ம பண்றதை பார்த்து அசிங்கமா நினைச்சீங்கன்னா அது எதையுமே யோசிக்காம செய்ய வேண்டிய வேலையை செஞ்சீங்கன்னா ஜெயிச்சிடலாம். பல சவால்களை வந்துச்சா எதிர்கொள்ளுங்க, ஃபேஸ் பண்ணிடுங்க. ஆமா ஓகே நான் பண்றேன், எனக்கு இல்லையா சரி அடுத்தவங்களை பார்க்குறேன், இந்த பேங்க் இல்லையா அடுத்த பேங்க், இவங்க கொடுக்கலையா அடுத்தவங்க, இப்படி முயற்சி பண்ணிட்டு ஒருத்தர் ரெண்டு பேரை பார்க்கக்கூடாது. ஒரு பத்து பேர் பார்த்தாலும் சரி நூறு பேர் பார்த்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தரையும் சந்தோஷமா எனக்கு இன்னைக்கு கிடச்சிரும், நான் பண்ணிடுவேன், நான் ஜெயிச்சிருவேன் நீங்க அப்படின்னு நினைச்சிட்டு போனா நடக்கிறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு ப்ராசஸாக நடக்கும். என்ன இவர் கொடுக்க மாட்டார் பண்ண மாட்டார் நினைச்சிட்டு போகும்போது சில நேரம் டோட்டலாக அடுத்த எந்த ஸ்டெப்புமே உங்ககிட்ட முயற்சியே வராது. இன்னையோட அந்த ஸ்டெப்பே விட்டுருவீங்க. நாளைக்கு பண்ணணும்னு நினைச்சா கூட என்ன நேற்று போன மாதிரி வேண்டாம்னு சொல்லுவோம், அதுக்கு நம்ம லோன் வாங்க போகணும், வீட்டிலே இருந்துருவோம் அப்படின்னு இருக்கும்போது உங்களால் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணவே முடியாது. அதுக்கு வரும் இன்னைக்கு கிடைக்கும்னு நினச்சி போனவங்க மாத்திரம்தான் இந்த உலகத்தில் எல்லாரும் பிஸ்னஸ் பண்ண அத்தனை பேர் சக்ஸஸ் ஆனவங்க. காரணம் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, தோல்வியை நினச்சி யோசிக்கல. முயற்சி வெற்றி அடையும் எண்ணம் போல் வாழ்க்கைன்னு அவங்க செஞ்சாங்க. அவங்க எண்ணத்தை வடிவம் கொடுத்தாங்க, செயல் வடிவம் கொடுத்தாங்க, ஜெயிச்சாங்க. யோசிங்க உங்களே. கடைசியா பத்தாவது, ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் அது செயல் வடிவம் கொடுக்கறவங்க தான் தலைமை பண்புன்னு சொல்லுவாங்க. ஒரு கம்பெனியோட முதலாளி சிஇஓ அப்படின்னு இருக்கிறவங்க அத்தனை பேரும் பார்த்தா ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதுக்கு ஒரு செயல் வடிவம் கொடுத்து எந்த தோல்வி வந்தாலும் அதுக்கு என்ன ப்ராப்பர் அப்படின்றது கொடுக்கறது அந்த தலைமை பண்பு இருக்குன்னுவாங்க. அந்த தலைமை பண்பு இருக்கிற மாதிரி நம்ம இருந்தோம்னா ஒரு நல்ல ஒரு முடிவு எடுக்கிறீங்க, நல்ல விஷயத்தை எடுக்கிறீங்கன்னா பல தடைகள் வரும். பல பேர் உங்களை வேண்டாம்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் உனக்கு தேவையில்லைன்னுவாங்க. இது ஏன்னா அவங்க இதெல்லாம் செஞ்சிருக்க மாட்டாங்க, இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, இந்த ஐடியாஸ் யோசிச்சிருக்க மாட்டாங்க. அவங்க யோசிச்சிருந்தா இவன் செஞ்சு ஜெயிச்சிட்டான்னா நம்மளை பார்த்து சிரிப்பானே அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பனால நம்மளே சொல்லுவாங்க, ஐயோ இது பண்ணாத, என் ஃப்ரெண்டு செஞ்சாங்க தோத்துட்டாங்க, நான் பண்ணேன் தோத்துட்டேன், வேண்டாம் வேண்டாம், யார் பண்ணாலும் தோத்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. டீ பிஸ்னஸ் கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரான்சைசி எடுத்தவங்க எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, பல பேர் தோத்து போயிடுவோம் தோத்து போயிடுவோம். ஆனால் இன்னும் ஒரு தெருவில் நாலு பிரான்சைசி கடை தனித்தனியாகவே இருக்கிறது நீங்களே பார்க்கலாம். அப்போ அவங்களாம் எப்படி ஜெயிக்கிறாங்க? அவங்களுக்கு முயற்சி இருக்கு, என்னால் ஜெயிக்க முடியுன்றாங்க, எடுக்கிறாங்க, ப்ராப்பராக செய்கிறாங்க, எக்ஸிக்யூஷன் பண்ணுறாங்க. என்ன பண்ணணுமோ இந்த தெருவில் போட்டால் ஓடுமா, பத்து கடை இருந்தாலும் என் கடை ப்ராப்பராக பண்ண முடியும்னு எடுத்து யூனிக்காக பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க ஜெயிக்கிறாங்க. ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு மனிதர்கள் போவாங்க செய்வாங்க. ஒரே கடைக்கு போவாங்கன்றது யாருமே கிடையாது. ஊர்ல அத்தனை தேட்டர் இருந்தாலும் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு தேட்டர் பிடிக்கும். அது மாதிரி பல விஷயங்கள், பல துணி கடை இருக்கும், பல இருக்கு. ஊர்ல அத்தனை துணி கடை இருக்கு, அத்தனை ஜுவல் கடை இருக்கு. இருந்தாலும் எல்லா கடையிலும் கூட்டமா இருக்குன்னா அவங்கவுங்களுக்கு அது இடம் பிடிச்சிருக்கும். சில பேர் சந்தோஷம் கொடுக்கும், சில பேருக்கு வந்து அதனால அதிர்ஷ்டம் நடந்திருக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும். அது எதுன்னு உங்களால சொல்ல முடியாது. நீங்க செய்ய வேண்டியது சர்வீஸு, ப்ராப்பராக கைடன்ஸு பாசிட்டிவ் மேனரில் நடக்கும்போது அது என்ன பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, எந்த செயலாக இருந்தாலும் அதை நீங்கள் பண்ணணும். தலைமை பண்போடு அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. அந்த செயல் வடிவம் கொடுத்தீங்கன்னா ஜெயிக்க முடியுன்றாங்க. நான் சொன்ன இந்த பத்து சைனையும் நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்க. லைஃப்பில் நம்ம பண்ணியிருக்கோம், வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கணும்னா நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுக்கிறீங்க, ஒரு ஏதாவது ஒரு செயல் வடிவம் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா பல தடவை யோசிங்க. நீங்கள் உட்காந்து பல நேரம் உட்காந்து பேப்பர் எழுதுங்க, டிஸ்கஸ் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆனால் முடிவு எடுத்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி ரிவர்ஸில் போகாதீங்கன்றாங்க. ஏன்னா அது வந்து வெற்றிக்கான வழியே உங்களுக்கு கொடுக்க, தோல்வி தான் கொடுக்குன்றாங்க. ஆனால் நீங்கள் செயல் வடிவம் கொடுக்கும்போது ஒரு தோல்வி வரும், திருப்பி அதை செய்வீங்க, திருப்பி தோல்வி வரும், இப்படி செய்வீங்க. ஒரு நாளில் என்ன ஆகும்னா, அது எப்படி சொல்லணும், தோல்வி வரும் நீங்கள் செய்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு தோல்வி வரும், அது ஒரு ரெண்டு ஸ்டெப் பண்ணியிருப்பீங்க, திருப்பி நீங்கள் ஒரு ஸ்டார்ட் பண்ணுவீங்க ஜீரோலேருந்து. அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா அஞ்சு ஸ்டெப் பண்ணியிருப்பீங்க. முதல்ல ரெண்டு தோல்வி வந்தது ரெண்டாவது படியில், இப்போ அஞ்சாவது படியில் உங்களுக்கு தோல்வி வருது. அப்போ என்னன்னா அஞ்சு படி கடந்துட்டீங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க, திருப்பி ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இப்போ என்ன பண்ணுவீங்க, அஞ்சு படி கடந்துருவீங்க, ஏழு எட்டு படி போயிருவீங்க. அப்போ ஒரு தோல்வி வரும். அட்லாஸ்ட் என்ன பண்ணுவீங்க, அப்போ ஒரு சின்ன தோல்வி வரும், திருப்பி முதல்ல ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இப்போ என்னன்னா பத்தாவது படி போவீங்க, ஜெயிச்சிருவீங்க. அதான் சக்ஸஸ்ன்றாங்க. அப்போ உங்க வாழ்க்கையில நீங்க போகும்போது ஒரு தோல்வி ஓடும் போது நீங்க அதை கடந்து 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 போகும்போது ஜெயிப்பீங்கன்றாங்க. அப்போ ஒரு முடிவு எடுத்துட்டா அதை பல ஆயிரம் இப்பட யோசின்றாங்க. யோசிச்சதுக்கு அப்புறம் செயல் வடிவம் நீங்க கொடுத்து அதை ஆரம்பிக்கும் போது ரொம்ப யோசிக்காத, முடிவை மாத்திக்கிட்டே இருக்காத, யோசிச்சுக்கிட்டே இருக்காத. அது போற பாதையில நீங்க செய்ய வேண்டிய வேலைன்னு அதுக்குன்னு ஒரு பிஸ்னஸுக்குன்னு ஒரு ஒரு வடிவம் இருக்குல்ல, இதை செய்யணும் அதை பண்ணணும், ஒரு ஒரு ஸ்டெப் இருக்கும்ல, ஒரு ஒரு இது படி படிக்கணும்னா ஒன்று ஒன்று நம்ம படிக்கணும். அது மாதிரி வேலைக்குன்னு ஒன்று ஒன்றுன்னு இருக்கும், பிஸ்னஸுக்கும் ஒரு ஒரு ஸ்டெப் இருக்கும். அதை நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஸ்கில் செட்டை வச்சு நம்ம போவோம் பார்த்தீங்களா, அதை பண்ணுங்கன்றாங்க. அதை ஒன்று ஒன்றா போயிட்டே இருங்கன்றாங்க. இன்னைக்கு இந்த சாஃப்ட்வேர் இந்த பிஸ்னஸ் தேவைன்னா அதை போட்டு இதை எப்படி கற்றுக்கணுன்றது நீங்கள் முதல்ல கற்றுக்கோங்க. அடுத்தவங்க உங்கள் ஸ்டாஃப் கற்றுக் கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் அது முழுமையாக அது என்னவா ரிசல்ட் கொடுக்கணும் அதை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு அவங்க ஏதாவது சார் இது ஒர்க் ஆகல அது ஒர்க் ஆகலைன்னா இங்கே இருந்துக்கிட்டு பா இதை சேஞ்ச் பண்ணுப்பா, இந்த பட்டனை மாற்றப்பா, இந்த மெனுவை மாற்றினேன்னா உனக்கு நீ சொன்ன தப்பு வராது அப்படின்னும் போது அவனுக்கு யோசிப்பான், ஐயோ நம்ம பாஸ்க்கு எல்லாமே தெரியுது, எல்லாமே தெரிஞ்சுதான் அதில் உட்காந்துருக்கான், ஏ டு இசட் அது தெரியுது. காரணமே நீங்கள் முதல்ல ப்ரிப்பரேஷன் ஆகுங்க. நீங்கள் என்னென்ன தப்பு வரும், என்னென்ன எல்லாமே ப்ராப்ளம் வருதோ நீங்கள் அனலைஸ் பண்ணிட்டாலே அடுத்தவங்களும் ஹேண்டில் பண்ணிடுவீங்க. ஒரு தலைமை பண்புலையும் இருக்கும், ஒரு சிஇஓ இதில் இருக்கும். சிஇஓக்கு வந்து எல்லாமே கம்பெனி ஒரு வாட்டர் ஒரு ஹவுஸ் கீப்பிங்லேருந்து ஆரம்பித்து கம்பெனி மேனேஜர் வரைக்கும் எல்லாமே அவருக்கு தெரிஞ்சால் மாத்திரம்தான் ஒரு கம்பெனியை சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்க முடியும். வெற்றி அடைகிறவங்க அத்தனை பேரும் இதை மாதிரி எண்ணத்தில் இருந்தீங்கன்னா நிச்சயமாக வெற்றி அடைய முடியும்னு சொல்ல வராங்க. இந்த பத்து சைனை கடைப்பிடிங்க, நிச்சயமாக வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸான பர்சன் ஆக முடியும். முடிவு எடுத்துட்டீங்கன்னா ஆ பல ஆயிரம்க்கு அப்புறம் நீங்கள் அதுலேருந்து பின் வாங்காதீங்க, ஜெயிக்கிறதுக்கு இதுதான் கீ அப்படின்னு சொல்ல வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா யார் யாருக்கெல்லாம் இந்த வெற்றி அடையணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் இதை ஷேர் பண்ணுங்க. இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணீங்கன்னா நானும் தெரிஞ்சிருக்குவேன். இதை பிடிச்சிருந்தா, அந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணீங்கன்னா பல பேருக்கு ரெக்கமெண்டேஷன் ஆகும். இன்னும் பல ஆயிரம் பேர்த்துக்கு இந்த வீடியோ போய் ரீச் ஆகும். எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.